வணக்கம். இப்பதிவில் போகர் சித்தர் பற்றி காண்போம். போகர் சீன நாட்டை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. மண்பானை முதலியவை செய்யும் தொழில், அதாவது வேட்கோவர் குலத்தவர் அப்படிங்கிற மரபை சேர்ந்தவர் அப்படின்னு ஒரு சில நூல்கள் வந்து சொல்லுது. இவர் வாழ்ந்த காலத்தில் வந்து குலம், சாதி, மரபு அந்த மாதிரி பிரிவுகள் வந்து அவ்வளோவா இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இவரை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா புத்த சமய துறவி அப்படின்னும், இவர் வந்து சீன யாத்ரிகராக நம்ம நாட்டுக்கு ஆயிரத்தி அறநூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்தவர் அப்படின்னும், அவர் இங்கே வந்து புத்தகயா, பாடலிபுத்திரம் இந்த மாதிரியான இடங்களை தரிசித்து தமிழ்நாட்டுக்கு வந்தவர் அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. ஆனால் இவரோட நூல்களின் வாயிலாக இவர் வந்து பல நாடுகள் சுற்றி பல மொழிகளையும் பயின்று அந்தந்த நாட்டில் இருக்கக்கூடிய சிறந்த கலைகளை பயின்று தேர்ச்சி பெற்றவர் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இவர் தென் தமிழ்நாட்டில் பல காலம் தங்கி அவர் அவருக்கு தெரிஞ்சுக்கிட்ட எல்லா கலைகளையும் சீடர்களுக்கு கற்பித்து அவருக்கு தெரியாததை போயிட்டு ஆசான்கள் கிட்ட பயின்று வந்துள்ளார் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இவரிடம் மருத்துவ முதலான கலைகளை கற்ற மாணவர்கள் வந்து அதை தமிழில் பாடலாகவே இயற்றி போகர் நூல் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. வழி வழியாக பற்பல அனுபவ முறைகளும் அதோட கூட்டி இந்த நூலை வந்து பெருக்கிட்டே வந்தனர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சிடபுகுந்தோர் அவரை யாவற்றையும் திருத்தியும் மாற்றியும் கூட்டியும் குறைத்தும் அப்பழைய நூல்களை அடியோடு மாற்றிவிட்டனர் அப்படின்னு பேரகராதி தொகுத்தோர் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ அந்த நூலை வந்து நம்ம மாற்றி எழுதுறது, அந்த காலத்தில் இருந்த தமிழ் இப்போ இருக்கக்கூடிய தமிழ் அதுக்கேற்ற மாதிரி அவங்க மாற்றி எழுதும் போது அதை திருத்தி எழுதுறாங்கல்ல, அப்போ வந்து இந்த பழைய கருத்துக்கள் எல்லாம் போயிடுது, குறைஞ்சிருது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து பதினஞ்சு சித்தர்களில் ஒருவர் அப்படிங்கிறது சித்தர்கள் நூலில் வந்து நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் இயற்றிய நூல்கள் அப்படின்னு பார்த்தோன்னா போகர் நிகண்டு, போகர் கற்பம் முந்நூறு, போகர் ஏழாயிரம், போகர் வர்ம சூத்திரம், போகர் சரக்கு வைப்பு எண்ணூறு, போகர் வாசியோகம், இந்த மாதிரி நிறைய நூல்கள் வந்து இவர் இயற்றியிருக்காரு. அந்த நூல்களின் வாயிலாக இவருடைய பாட்டனார் வந்து திருமூலர் அப்படின்னும் ஆசான் வந்து காலாங்கிநாதர் அப்படிங்கிறதும் நமக்கு தெரியுது. அது மட்டும் இல்லாமல் காலாங்கிநாதரும் சீன நாட்டை சேர்ந்தவர் அப்படின்னு சில நூல்கள் குறிப்பு வந்து சொல்லுது. இவருடைய மகன் அப்படின்னு பார்த்தோன்னா கொங்கணவர். எப்படி நம்ம இதை வந்து தெரிஞ்சுக்கலாம்னா, கொங்கணவர் தந்தை போகநாதர் அப்படிங்கிற ஒரு லைன் வந்து கருவூரார் பல திருட்டு காப்பு செய்யுள் அந்த பாடலில் வந்து இடம்பெற்றிருக்கு. அது மூலமாக கொங்கணவருடைய தந்தை வந்து போகநாதர் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இவருடைய சீடர்னு பார்த்தோம் அப்படின்னா புலிப்பாணி. இது நம்ம வந்து பல நூல்கள் வாயிலாக தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இவர் பல ஆண்டுகள் வந்து இவங்களோட சீடரோட பழனியில் தங்கி சித்து விளையாடெல்லாம் விளையாடியிருக்காரு.
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் இந்த பழனிக்கு வந்து சித்தன் வாழ்வு அப்படிங்கிற பேர் வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு செவி வழி செய்தி தான், செவிவழி வரலாற்று செய்தி. இவருடைய மருத்துவ வல்லமையை காட்ட வேண்டி பல பாடாணங்கள் எல்லாத்தையும் இவருடைய மருத்துவ வல்லமையை வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியப்படுத்துறதுக்காக பல பாடாணங்களை ஒன்று கூட்டி நீர் நெருப்பு இது எல்லா நீர் நெருப்புலலாம் வந்து கரைந்து புகைந்து உருகி ஆவியாகி போகாத வரைக்கும் இந்த எதுலேயுமே வந்து கரைஞ்சு போகாமல் புகஞ்சு போகாமல் உருகி போகாமல் ஆவியாகாமல் போகாத மாதிரி ஒரு திண்மையுற்ற ஒரு பால தண்டாயுதபாணி சுவாமி திருவுருவச் சிலையை வந்து இவர் செய் செஞ்சிருக்காரு. இப்போ தற்பொழுது இருக்கக்கூடிய பால தண்டாயுதபாணி சிலை அப்போது செஞ்சது இப்போ வரைக்குமே வந்து நிலைச்சு இருக்கு. ஆன்ம கோடிகளுக்கு அருட்சுரந்து வருவதாக கூறப்படுகிறது. அப்போத்துலேருந்து இப்போ வரைக்குமே வந்து நிலைத்து இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தஞ்சை பிரகதீஸ்வரன் கோயிலில் இருக்கக்கூடிய அந்த விமானத்தில் உள்ள கபாலக்கல்லை ஏற்ற வந் எப்படி ஏற்றுறதுன்னு தெரியாமல் அந்த சிற்பிகள்லாம் இருக்கும்போது போகர் தான் பஞ்சு மூட்டைகளை உபயோகித்து மேலே ஏற்றும் உபாயத்தை கூறினார் அப்படின்னு சொல்கிறதும் செவிவழி வரலாறு தான். ஆனால் இந்த பிரகதீஸ்வரர் கோயில் கட்டப்பட்ட காலம் வந்து பத்தாம் நூற்றாண்டு, அப்போ போகர் இருந்தார் அப்படின்னு சொல்கிறது வந்து பொருந்தாது அப்படின்னு சொல்கிறாங்க. போகர் வந்து உலகில் உள்ள பல நாடுகளுக்கும் சென்றுள்ளது போல் சீன நாட்டுக்கும் பல முறை சென்றிருந்தாரே அன்றி அவர் வந்து அந்த நாட்டை சேர்ந்த சேர்ந்தவர் அப்படின்னு சொல்கிறது வந்து முற்றிலும் தவறுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா போகருடைய சமாதி வந்து பழனியில் இருக்கிறதாலையும் அந்த சமாதிக்கு இப்போ வரைக்கும் பூஜை செய்து வர்றதுனாலையும் இவர் சீன தேயத்தவர் அப்படின்னு சொல்கிறது பொருந்தாதுன்னு சொல்கிறாங்க. போகர் சமாதி வந்து பழனியில் இருப்பதாக இன்றும் கருதப்படுது. ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க, கதிர்காமம், திருச்செந்தூர், திருத்தணிகை, திருப்பரங்குன்றம் இந்த இடங்கள்லையும் வந்து போகர் சமாதி நிலையில் இருந்தார் அப்படின்னும், ஒரு சில நூல்களில் வந்து இந்தந்த இடங்களில் சில காலம் சமாதியில் இருந்துட்டு கடைசியாக நிலை பெற்று சமாதி தலமாக அமைஞ்சது வந்து பழனி அப்படின்னு சொல்கிறாங்க. இவருடைய சமாதிக்கு வந்து இப்போ வரைக்குமே புலிப்பாணி சாமியாருடைய அவங்க வழி வழி வரக்கூடியவங்க வந்து இப்போ வரைக்கும் வழிபாடும் தொண்டும் செஞ்சு வராங்க. அதனால் இது மூலமாகவே நம்ம தெரிஞ்சுக்கலாம் புலிப்பாணி தான் இவரோட சீடர் அப்படின்னு சொல்லிட்டு. இவருடைய நூல் என அதாவது இவருடைய நூல் போகர் சந்த காண்டம் என்ற ஏழாயிரம் பாடல்கள் கொண்ட ஒரு நூல் வந்து அச்சாகி இருக்குன்னு சொல்கிறாங்க, பிரிண்ட் போட்டிருக்காங்க. ஆனால் அது உண்மையில் போகர் இயற்றியதாக ஒரு சிலர் ஏற்பதில்லை.
மேலே கூறப்பட்ட ஏழாயிரம் அன்றி வேறு ஓர் ஏழாயிரமும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் தற்போது உள்ளது மூவாயிர மூன்றாயிரம் வந்து அச்சிடப்பட்டிருக்கு. போகர் சரக்கு வைப்பு எண்ணூரில் வந்து நந்தி, காலாங்கி, சனகர், வியாக்கிரபாதர், பதஞ்சலி இவங்களுடைய வணக்கம் எல்லாம் சொல்லியிருக்காருன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் போகர் இயற்றியதாக கூறப்படக்கூடிய போகர் எழுநூறும் போகர் ஜனன சாகரம் அப்படிங்கிற நூலும் உண்மையில் போகர் இயற்றினது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. போகர் வந்து எழுநூற்றி அந்நூலாசிரியர் விதமுற்ற போகரிஷி எனக்கு சொன்னார், அந்த ஒரு லைன் வந்து இடம்பெற்றிருக்கும். அதனால் அது இயற்றினவர் போகர் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சித்தர்கள் மொத்தம் பதினெட்டு பேர்கள் என்பதனால் இவர் சித்தர்களில் ஒருவர் அல்லர் என்பதும் தெரியுது. அடுத்ததாக கூறப்பெற்ற போகர் ஜனன சகரம் என்ற நூலில் விதமான துருக்கர் மதமொன்றுண்டாகி நபி ரூபமாய் உலகுள் எங்குமானேன் இந்த பாடல் வர்றதுனால இந்த நூலை எழுதியவர் ஏழாம் நூற்றின் நூற்றாண்டிலோ அதற்கு பின்னர் வாழ்ந்தவரோ இருக்க இருத்தல் வேண்டும் அப்படின்னு குறிப்புகள் சொல்கிறாங்க. Thank you.